என்று விஜய் ஆண்டனி அவர்கள் நடிக்கக்கூடிய சக்தி திருமகன் திரைப்படம் குறித்து தான் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சக்தி திருமகன் விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்து வெளிவர இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. விஜய் ஆண்டனி அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களும் மிக சரியானதொரு மக்களை சென்றடையக்கூடிய திரைக்கதைகளை வடிவமைத்து மக்களுக்கான திரைக்கதையாக அதை வென்றெடுக்கக்கூடியவர் தான் நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள். அந்த வகையில் இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட மக்களை நோக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. விஜய் ஆண்டனி அவர்கள் என்ன ரோலில் அந்த திரைப்படத்தில் நடிக்கிறார் என்பது குறித்து. மேலும் பல அரசியல் செய்திகள் இந்த திரைப்படத்தில் இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லரை பார்த்த பொழுது அரசியல் சம்பந்தப்பட்ட பல காட்சிகள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் இசை, பின்னணி இசையெல்லாம் நம்ம விஜய் ஆண்டனி அவர்களை செய்திருப்பதால் கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் என்பது இசையால் கொண்டாடப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் கதை, திரைக்கதை எல்லாம் மிகவும் அற்புதமாக அந்த ட்ரெய்லரில் பார்த்தவரை அமைந்திருப்பதால் மிக சிறப்பாக இந்த திரைப்படம் தமிழ்நாடு திரைப்பட ரசிகர்களை பெரிதும் கவரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழ்நாட்டு திரைப்பட வரலாற்றில் மிகவும் கச்சிதமாக சரியான கதை அமைப்பை கொண்ட எல்லா திரைப்படங்களும் வெற்றி பெற்றிருக்கின்றன. மிகப்பெரிய பொருட்செலவில் எடுத்த திரைப்படங்கள் வெற்றியடையாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் மிகச்சிறிய அளவில் பொருட்செலவில் எடுத்த பல திரைப்படங்கள் வெற்றியடைந்திருக்கின்றன. அதற்கு காரணம் கதை களமும் திரைக்கதையும் தான். மேலும் அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களுடைய ஆக்ஷன் மிக முக்கியமாக அந்த திரைக்கதைகளில் பேசப்படுகின்றன. மேலும் அதில் நடிக்கக்கூடிய கேரக்டர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய எந்த மாதிரியான வசனங்கள், மேலும் பாடல்கள், அந்த பின்னணி இசை, இதுவெல்லாம் தான் ஒரு திரைப்படத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்கின்றன. அந்த வகையில் இந்த சக்தி திருமகன் என்ற இந்த திரைப்படமும் மிகப்பெரிய அளவிற்கு மக்களால் அந்த கதை களத்தில் கொண்டாடப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. கடந்த சில காலங்களாக விஜய் ஆண்டனி அவர்கள் தெரிவு செய்து நடிக்கக்கூடிய பல திரைப்படங்கள் வெற்றியை கண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த நிச்சயமாக வெற்றியை பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
சக்தி திருமகனும்
விஜய் ஆண்டனி அவர்கள் இப்பொழுது அவரை உற்று நோக்கினால் தெரியும், நிச்சயமாக கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாவற்றிற்கும் மேலாக பல திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. ஆனால் விஜய் ஆண்டனி அவர்கள் படம் பெரிதாக மக்களால் பேசப்பட்டு தான் கொண்டிருக்கின்றன. மேலும் பொதுமக்களாகிய குடும்பங்களாகிய பல ரசிகர்களை கவரக்கூடிய திரைப்படங்களாக விஜய் ஆண்டனி அவர்களுடைய நடிக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களும் இருக்கின்றது. தமிழ் திரைப்பட உலகில் நீடித்து நிலைத்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியமான ஒரு விடயம். அந்த வகையில் விஜய் ஆண்டனி அவர்கள் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக திரைப்படத்துறையில் தன்னை இயக்கி கொண்டு இயங்கிக் கொண்டும் இருக்கின்றார். இசையமைப்பாளராக தமிழ் திரைப்பட உலகில் அறிமுகமானாலும் இப்பொழுது ஒரு நடிகராக பிரம்மாண்டமாக உருவாகி நிற்கின்றார். மேலும் போட்டி போடும் அளவிற்கும் கூட மிகப்பெரிய அளவிற்கு பல வெற்றி படங்களையும் கொடுத்திருக்கின்றார். மக்களால் விரும்பக்கூடக்கூடிய திரைப்படங்களையும் அவர் நடித்திருக்கின்றார் என்பதுதான் இப்பொழுது பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை movie credit banner Vijay Antony film corporation, cast Vijay Antony, Vagai Chandrasekhar, Sunil Kripalani, Selmurugan, Tirupati Ravindra, Kiran, Rini boat, Riya Sidhu and master Keshav போன்றவர்கள் இணைந்து இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படம் என்பது எதிர்பார்த்த அளவிற்கு தமிழ் சினிமா உலகில் மிகப்பெரிய ஹிட்டை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இந்த திரைப்படத்தில் இசை மற்றும் பின்னணி இசை விஜய் ஆண்டனியை செய்திருப்பதால் நிச்சயமாக இசைக்கு ஒரு பெயரெடுக்கக்கூடிய திரைப்படமாக இந்த இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
சக்தி திருமகன்
இதுபோன்று புதிய காணொளிகள், புதிய டீசர்களின் டிகோட் செய்யப்பட்ட காணொளிகள் நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டும் என்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.